உள்ள கேட்டுட்டு இருந்த பேச்சுக்குரலுடைய சத்தம் உடனே நின்னுச்சு. அந்த குரலை கேட்டதும் ஆயனர் கொஞ்சம் திடுக்கிட்டவரா, காஞ்சிக்கு மூன்று காத தூரத்துல வாதாபி படைகள் வந்துட்டு இருக்கா. இந்த லட்சணை பல்லவ ராஜ்யத்துல மொத்தம் பதினோரு பேர்கிட்ட தான் இருக்கு. தூணுக்கு பின்னால மறைஞ்சிருந்த நாகநந்தி பிக்ஷு. மறுநாள் பொழுது விடிஞ்சு சூரியன் வானவெளியில ரெண்டு நாழிகை பிரயாணம் செய்திருந்தும் மண்டபப்பட்டு கிராமத்து வீதிகள்ல ஜன நடமாட்டமும் கலகலப்பும் இல்லை. ரெண்டு நாளா இரவில் நடந்த களியாட்டங்கள்ல ஈடுபட்டதனாலும் எதிர்பாராத விந்தை சம்பவங்கள்னால உள்ள கிளர்ச்சி அடைந்து தூக்கமின்றி இரவு நேரங்களை கழித்ததனாலும் அந்த கிராமவாசிகள் அன்று காலை கொஞ்சம் மந்தமாகவே இருந்தாங்க. பல வீடுகளில் வாசல் கதவுகள் இன்னும் திறக்கப்படாமலே இருந்துச்சு. திருநாவுக்கரசர் மடத்து வாசல் கதவும் அவ்வாறு உட்புறம் தாளிடப்பட்டு தான் இருந்துச்சு. ஆனா உள்ள பேச்சுக்குரல் கேட்டுச்சு. குண்டோதரன், சத்ருக்கனன், வஜ்ரபாகு இந்த மூணு பேரும் அந்த வேளையில மடத்து வாசலுக்கு வந்தாங்க. குண்டோதரன் கதவை இடிச்சான். உள்ள கேட்டுட்டு இருந்த பேச்சுக்குரலுடைய சத்தம் உடனே நின்னுச்சு. மனிதர் நடமாடுற சத்தமும் கதவுகள் திறந்து மூடப்படுற சத்தமும் கேட்டுச்சு. அதுக்கப்புறமா வாசல் கதவு திறந்துச்சு. ஆயனர் வெளியில வந்து, நீதானா குண்டோதரா, ராத்திரியெல்லாம் எங்க போயிருந்த, உன்னை நம்புனா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் வஜ்ரபாகுவையும் சத்ருக்கனனையும் பார்த்துட்டு, இவங்க யாரு அப்படின்னு கேட்டாரு. நேத்திக்கு ராத்திரி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க, சிற்பக்கலையில ஊக்கமுள்ளவர்கள்னு சொன்னேனே அவங்கதான். ராத்திரியெல்லாம் இவங்களை தேடி கடைசியா பொழுது விடையிற சமயத்துல கண்டுபிடிச்சேன். உங்களை பார்க்கணும்னு சொன்னபடியால அழைச்சிட்டு வந்தேன்னு குண்டோதரன் சொன்னான். அப்படியா, உள்ள வாங்க, அம்மா சிவகாமி மனை எடுத்து போடு அப்படின்னு சொன்னாரு ஆயனர். ஆயனருக்கு பின்னால நின்று சிவகாமி உடனே மனைகளை எடுத்து போட்டா. ஆயனரும் வந்தவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்க. சிவகாமியை வற்புறுத்தி உட்கார சொல்லியும் அவ உட்காரல. புதுசா வந்த ரெண்டு பேரையும் ஆவலோடு மாறி மாறி பார்த்துட்டு இருந்தா. உங்களை பத்தி குண்டோதர சொன்னா, சிற்பத்துல ஆர்வம் உள்ளவங்கன்னு. உங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஊரோ அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. குருவே, என்ன தெரியலையா அப்படின்னு கேட்டார் சத்ருக்கனன். தெரியலையேப்பா, நீ எப்பவாச்சும் என்கிட்ட சிற்பம் கத்துக்கிட்டியா என்ன அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. ஆமாங்க ஐயா, சிவகாமி அம்மைய வேணும்னா கேட்டு பாருங்க, அவங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு சத்ருக்கனன் சொன்னான். ஆமாம்ப்பா, ரெண்டு மூணு நாள் இவர் உங்களோட சீடரா இருந்தாருன்னு சிவகாமி சொன்னான். என் அதிர்ஷ்டம் அப்படி, நான் வந்த சில நாளைக்கெல்லாம் நீங்க மாமல்லபுரத்துக்கு போனீங்கன்னு சத்ருக்கனன் சொன்னான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கெல்லாம் எல்லா வேலையும் நின்று போச்சு.
இந்த பாழும் யுத்தம் எதுக்காக வந்துச்சோ, எப்ப முடிய போகுதோ தெரியல அப்படின்னு ஆயனர் சொல்லி பெருமூச்சு விட்டாரு. இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருங்க ஆயனரே, யுத்தம் சீக்கிரத்துல முடிஞ்சிடும், நீங்க பழையபடி உங்களோட அரண்ய வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாரு வஜ்ரபாகு. அந்த குரலை கேட்டதும் ஆயனர் கொஞ்சம் திடுக்கிட்டவரா வஜ்ரபாகுவை உற்று நோக்கி, ஐயா தாங்கள் யாரோ அப்படின்னு கேட்டாரு. என்ன நிஜமாவே தெரியலையா ஆயனரே அப்படின்னு வஜ்ரபாகு கேட்டாரு. பார்த்த ஞாபகமாத்தான் இருக்கு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. அப்ப சிவகாமி தந்தைக்கு பக்கத்துல வந்து அவரோட காதோடு, சக்கரவர்த்தி அப்பா தெரியலையா அப்படின்னு கேட்டா. ஆயனர் அளவிட முடியாத வியப்போடு ஒரு கணம் வஜ்ரபாகுவுடைய முகத்தை உத்து நோக்குனாரு. அதுக்கப்புறமா அவசரமா பீடத்தை விட்டு எழுந்து, பிரபு இது என்ன வேஷம், அடையாளமே தெரியலையே அப்படின்னு சொன்னாரு. வேஷம் போடுற கலையில என்னுடைய சாமர்த்தியம் இப்பத்தான் எனக்கு திருப்தி கொடுக்குது. போர்க்களத்துல புலிகேசிக்கு முன்னாடி நின்று தூது சொல்லிட்டு திரும்பினப்ப கூட இவ்வளவு திருப்தி எனக்கு உண்டாகல அப்படின்னு சொன்னாரு மகேந்திரர். ஆயனருடனே, பல்லவேந்திரா, குண்டோதரன் நேத்திக்கு ராத்திரியே என்கிட்ட சொன்னான், யாரோ ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அவங்க இந்த கிராமத்து பாறைகளை பார்த்துட்டு கோயில் அமைப்பதை பத்தி பேசுனாங்கன்னு. உடனே உங்களோட ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. அப்படிப்பட்ட சிற்ப மனோ கற்பனை உள்ளவங்க நம்ம சக்கரவர்த்தியை தவிர வேற யார் இருக்காங்கன்னு நினைச்சேன். கடைசியில நீங்களாகவே இருக்கீங்க. பிரபு, இந்த ஏழை சிற்பியை பார்க்கறதுக்காக இவ்வளவு தூரம் தேடி வந்தீங்க. உங்களை பார்த்து எத்தனை காலம் ஆகிடுச்சு, ஒரு யுகம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாரு ஆயனர். ஆயனரே, உங்ககிட்ட பொய் வேஷத்துடனே வந்த, அத்தோடு பொய் சொல்லவும் விரும்பல. நான் இங்க வந்தது உங்களை பார்க்கறதுக்காக இல்லை, என்னோட மகன் மாமல்லனை தேடிட்டு தான் வந்த அப்படின்னு சொன்னாரு சக்கரவர்த்தி. சிவகாமி நாணத்தினால தலை குனிஞ்சிட்டா. ஆயனர் கொஞ்சம் தடுமாறிட்டு, பல்லவேந்திரா, மாமல்லர் நேத்திக்கு ராத்திரியே புறப்பட்டு போயிட்டாரே, குண்டோதரன் சொல்லலையா அப்படின்னு கேட்டாரு. மாமல்லனும் பரஞ்சோதியும் இத்தனை நேரம் காஞ்சி பாதையில போயிட்டு இருப்பாங்க. வந்த இடத்துல உங்களையும் பார்த்துட்டு மாமல்லனை காப்பாத்தினதுக்காக நன்றி சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாரு சக்கரவர்த்தி. பிரபு, மாமல்லரை நாங்க காப்பாத்தலையே, வெள்ளத்துல முழுகி போக இருந்த எங்களை அல்லவா குமார சக்கரவர்த்தி தக்க சமயத்துல வந்து காப்பாத்தினாரு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. ஆமா ஆயனரே, அதுவும் எனக்கு தெரியும். ஆனா மாமல்லனோட உயிரை நீங்க காப்பாத்துனதும் உண்மைதான். நீங்கன்னா முக்கியமா உங்களோட குமாரிய சொல்லற. இதோ பார்த்தீங்களா இந்த கத்திய அப்படின்னு சொல்லி சக்கரவர்த்தி நாகப்பிடி அமைந்த கத்தியை எடுத்து காட்டினாரு.
ஆயனர் சிவகாமி ரெண்டு பேரும் அந்த கத்திய இன்னதுன்னு விளங்காத பயங்கரத்தோடு பார்த்தாங்க. இந்த விஷக்கத்தி மாமல்லன் மேல பாய்வதற்கு இருந்துச்சு. அப்ப சிவகாமி பக்கத்துல இருந்தபடியால மாமல்லன் அந்த அபாயத்திலிருந்து தப்புனா அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. சிவகாமி நடுங்குனா. அவளுடைய இருதய பீடத்துல வீற்றிருக்கிற தெய்வத்தின் பேருல விஷக்கத்தி பாய்வதற்கு இருந்துச்சு அப்படின்னு நினைச்சப்ப அவளுடைய நெஞ்சில அந்த கத்தி பாய்ந்து விட்டது போன்ற வேதனை உண்டாச்சு. அப்படி நேராம தன்னால மாமல்லரை காப்பாத்த முடிஞ்சுது அப்படிங்கிற எண்ணம் சொல்ல முடியாத உள்ள கிளர்ச்சியை உண்டாக்குச்சு. ஆனா தான் காப்பாத்துனது எப்படி அப்படிங்கிறது தெரியாதபடியால திகைப்பு ஏற்பட்டுச்சு. பிரபு, என்ன சொல்றீங்க? குமார சக்கரவர்த்தி மேல விஷக்கத்தி ஏன் பாயணும்? அப்படி செய்ய எண்ணிய பாதகன் யாரு? அதை எப்படி சிவகாமி தடுத்தா? எல்லாம் ஒரே மர்மமா இருக்கே. சிவகாமி, உனக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. சிவகாமியை கேட்பதில் பயன் இல்லை, அவளுக்கு எதுவும் தெரியாது. சமயம் நேரும்போது நானே எல்லாம் சொல்லறேன். இப்போதைக்கு அபாயம் நீங்கிருச்சு. மாமல்லன் காஞ்சி பாதையில வெகு தூரம் இதுக்குள்ள போயிருப்பா. நானும் போக வேண்டியதுதான். ஆயனரே, இந்த மண்டபப்பட்டு கிராமம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது இல்லையா? யுத்தம் முடிகிற வரைக்கும் நீங்க இங்கேயே தங்கி இருக்கலாம் அல்லவா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. ஆம் பிரபு, அப்படித்தான் உத்தேசம். இந்த கிராமவாசிகள் ரொம்ப நல்லவங்க, கலை அபிமானம் உள்ளவங்க, பாறை கோவில்கள் அமைக்க உதவி செய்வதா சொல்லி இருக்காங்கன்னு ஆயனர் சொன்னாரு. ஆ, நானும் அதுக்கு ஏற்பாடு செய்யறேன். உங்களுக்கு வேண்டிய திரவியமும் ஆட்களும் கருவிகளும் கொடுத்து உதவும்படி திருக்கோவலூர் கோட்டத்து அதிகாரிகளுக்கு கட்டளை அனுப்புறேன்னு மகேந்திரர் சொன்னார். பல்லவேந்திரா, நீங்க ஒரு நாளாச்சும் இங்க தங்கலாமா? இன்னைக்கு சாயங்காலம் பாறைகளை போய் பார்த்து எப்படி எப்படி கோயில் அமைக்கலான்னு தீர்மானிக்கலாமே அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. மகேந்திர சக்கரவர்த்தி சிரிச்சுட்டு, ஆயனரே, காஞ்சிக்கு மூன்று காத தூரத்துல வாதாபி படைகள் வந்துட்டு இருக்கா. அந்த படைகள் காஞ்சிக்கு வர்றதுக்குள்ள நான் போயாகணும்னு சொன்னாரு. அப்படியா? இங்கிருந்து காஞ்சி ஏழு காத தூரம் இருக்குமே, எப்படி போவீங்க அப்படின்னு ஆயனர் கவலையா கேட்டாரு. அதை பத்தி கவலை இல்லை, நதியின் அக்கறையில கண்ணபிரான் ரதத்தோடு காத்திருக்கிறான்னு மகேந்திரர் சொன்னாரு. அப்ப சிவகாமி ஆயனரை பார்த்து, கமலி சௌக்கியமா இருக்காளான்னு கேளுங்கப்பா அப்படின்னு சொன்னான். ஆ, கமலி சௌக்கியம்மா. கண்ணபிரான் உன்னை பார்த்து கமலியை பத்தி சொல்லணும்னு எவ்வளவோ ஆவலோடு இருந்தா, நான் தான் வரக்கூடாதுன்னு தடுத்துட்டேன் அப்படின்னு மகேந்திரர் சொன்னாரு. சிவகாமி மறுபடியும் ஆயனரை பார்த்து, அப்பா, கமலிக்கு குழந்தை பிறந்தது சொல்லி அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். எக்காரணத்தினாலோ மகேந்திர பல்லவரை ஏறிட்டு பார்க்கவே அவளுக்கு சங்கோசமா இருந்துச்சு. ஆ, ஆகட்டும் சிவகாமி, அப்படியே சொல்லி அனுப்ப சொல்லற. ஆயனரே, நான் புறப்படட்டுமா? போகிற வழியில வேணும்னா சுற்றுப்பாறைகளை பார்த்துட்டு போகலாம், நீரும் வரீரா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. ஆகட்டும் பிரபு, அதை விட எனக்கு என்ன வேலை அப்படின்னு ஆயனர் எழுந்தாரு.
ஆ, இன்னும் ஒரு விஷயத்த மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மகேந்திர பல்லவர் தம்முடைய அங்கி பையிலிருந்து அருகோண வடிவமான பதக்கம் ஒன்று வெளியில் எடுத்தார். அதை காட்டி, ஆயனரே, இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்கவும், ஆ தெரியுது பிரபு, சிங்க லட்சணை அப்படின்னு சொன்னாரு ஆயனர். ஆமா ஆயனரே, இந்த லட்சணை பல்லவ ராஜ்யத்துல மொத்தம் பதினோரு பேர்கிட்ட தான் இருக்கு. பன்னிரெண்டாவது லட்சணையை உங்ககிட்ட கொடுக்குறேன். இதை காட்டுனா பல்லவ சாம்ராஜ்யத்துடைய எந்த மூலை முடுக்கிலும் இருக்கிற அதிகாரியும் நீங்க விரும்பினதை செய்வாங்க. எந்த கோட்டை கதவும் உடனே திறக்கும். இதை வச்சுட்டு என்னையும் மாமல்லனையும் எந்த நேரத்திலும் பார்க்கலாம். இந்த யுத்த காலத்துல உங்ககிட்ட இது இருக்கட்டும்னு கொடுக்குறேன். சர்வ ஜாக்கிரதையா வச்சுக்கணும். ஏதாச்சும் ரொம்பவும் முக்கியமான காரணம் ஏற்பட்டால் அன்றி இதை உபயோகிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சக்கரவர்த்தி லட்சணையை நீட்டினாரு. பிரபு, இந்த ஏழை சிற்பிக்கு எதுக்காக இந்த சிங்க லட்சணை அப்படின்னு ஆயனர் அதை வாங்கிக் கொள்ள தயங்கினாரு. ஆயனரே, இந்த பெரிய ராஜ்யத்துல உம்மையும் உம்முடைய குமாரியையும் காட்டிலும் எந்த செல்வத்தையும் நான் பெரிதா கருதல. ஏதாச்சும் ஒரு சமயத்துக்கு வேண்டியதா இருக்கலாம், அதனால வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு மகேந்திர பல்லவர் கையை நீட்டி கொடுக்க, அதுக்கு மேல ஆயனரால அதை மறுக்க முடியல. பயபக்தியோடு வாங்கிட்டு, அம்மா சிவகாமி, இதை உன்னுடைய பெட்டியில பத்திரமா வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. சிவகாமி அந்த சிங்க லட்சணியை வாங்கிட்டு அடுத்த அறைக்குள்ள அதை பத்திரப்படுத்துறதுக்காக போனான். அங்க அந்த கிராமத்து பெரிய வீட்டு பெண்மணிகள் அவளோட ஆடை ஆபரணங்களை வச்சுக்கிறதுக்காக கொடுத்திருந்த அழகிய வேலைப்பாடமைந்த பெட்டி இருந்துச்சு. பெட்டியை திறந்து அதுக்குள்ள சிங்க லட்சணைய சிவகாமி பத்திரப்படுத்தினா. அப்படி அவ பெட்டியை திறந்து சிங்க லட்சணைய வைத்தத அதே அறையில தூணுக்கு பின்னால மறைஞ்சிருந்த நாகநந்தி பிக்ஷு கவனமா பார்த்துட்டு இருந்தாரு.